அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு நகையை வீட்டில் வச்சுருக்கேன். என்னோடய ஏதோ ஒரு தேவைக்காக அதை எடுத்துகிட்டு போய் பேங்க்லேயோ இல்லை வட்டி கடையிலையோ அடகு வைக்க போகிறேன் அப்படின்னா, அந்த வட்டி கடையில் எனக்கு வந்து ஒரு தொகை தராங்க, இல்லை பேங்க்கில் ஒரு தொகை தராங்கன்னா அது எப்படி மதிப்பீடு பண்ணுறாங்க அப்படின்றது வந்து எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிய வேண்டிய விஷயம். ஏன்னா நம்மள நிறைய பேர் முதல்ல என்ன கடன் வாங்குவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகைக்கடன் தான் வாங்குவோம். வாங்க அது எப்படி மதிப்பிடுறாங்கன்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து ஒரு கிராம் தங்கத்தோட விலை 7,940 ரூபாய் இருக்குங்க. நான் இதே 5 சவரன் புது நகை எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 5 சவரன்னா ஒரு சவரன்னா 8 கிராம், 5 சவரன்னா 40 கிராம். 40 கிராமோட தங்கத்தோட விலை 3,17,600 ரூபாய். ஆனால் இன்றைக்கி நான் என் 5 சவரன் நகை எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் அடமானம் வைக்கிறேன் அப்படின்னா அவங்க எனக்கு எவ்வளோ கொடுப்பாங்கன்னா 1,67,078 ரூபா தான் தருவாங்க. இது எப்படி மதிப்பீடு பண்ணுறாங்க? வாங்க ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் வந்து ஒரு 916 நகையை எடுத்துகிட்டு போய் வைக்கிறேன். ஏன் 916 நீங்கள் குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த 916ன்றது வந்து தங்கத்தோட தரம். 91.6% தான் கோல்டு இருக்குது. ஏன் பேங்க்கில் அடகு வைக்கிறப்போ அந்த நகையோட மதிப்பு அவ்வளோ குறைவாக தராங்க அப்படின்றத பார்ப்போம் வாங்க. நான் வந்து ஒரு 916 தங்க நகையை அடகு வைக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், எந்த வகை நகையாக இருந்தாலும் சரி, கல் நகை வச்சுருப்போம், கேஸ்டிங் மாடல் நகை வச்சுருப்போம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரக்கு வச்ச நகை வச்சுருப்போம். இந்த மாதிரி எந்த நகை இருந்தாலும் 916ஓட வேல்யூ தான் ஜாஸ்தி. ஏன்னா அதெல்லாம் வந்து கழிவில் நிறைய போயிடுங்க. ஆனால் 916 நகையை வச்சு வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா அதோட மதிப்பு வந்து கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். அதனால தான் நிறைய மக்கள் வந்து 916 தான் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்குவாங்க. 916 நான் வந்து 5 சவரம் வைக்க போகிறேன். 5 சவரம்னா 40 கிராம் பேங்க்கில் இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு போய் வைக்க போகிறேன். பேங்க்கில் இன்றைக்கி வந்து ஒரு கிராம் வந்து 6,400 ரூபாய்க்கு எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் எடுத்துகிட்டு போய் என்னோடய 40 கிராமு அந்த அப்ரைசல் சார்கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்து பார்த்தோம்னா, அவங்க எடுத்தோடனே அதில் வந்து பார்த்திங்கன்னா 5% பொது கழிவு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருவாங்க. ஏன் அப்படின்னா நம்ம நகையை வாங்கி இன்றைக்கி வாங்கி நாளைக்கு வைக்க போகிறதில்ல. அது வந்து நிறைய வருஷமாக ஒரு 4-5 வருஷமாக யூஸ் பண்ணியிருப்போம். அதில் தேய்மானம் இருக்கும், அதில் ஏதாவது டஸ்ட் இருக்கும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். அதனால் எப்பயுமே நகை நம்ம எடுத்துகிட்டு போய் வைக்கிறோன்னா முதல்ல பொது கழிவு அப்படின்னு சொல்லிட்டு 2% போட்டு எடுத்துருவாங்க. 2% போட்டு எடுத்தால் 38 கிராம். இந்த 38 கிராமில் தூய தங்கம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க, 38 கிராம்ன்றது 100%. ஆனால் அதில் தூய தங்கம்ன்றது வந்து 916ன்னு நம்ம முன்னாடியே குறிப்பிட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க, 38 இன்ட்டு 916 டிவைடட் பை சதவீதம் கிடைக்கலன்னா 100ஆல் வகுக்கணும். டிவைடட் பை 100ன்னு போட்டோம்னா 34.808 கிராம், 808 மில்லி அப்படி இருக்கும். சரிங்களா?
பேங்க்கில் தான் நம்ம ஒரு கிராம் கோல்டு வந்து எவ்வளோ எடுக்கிறாங்க? 6400 ரூபாய். இந்த 34 கிராம் 808 மில்லியை 6400ஓட பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு 2,22,771 ரூபா வரும். ஆனால் பேங்க்கு நமக்கு இந்த மொத்த தொகையை அமௌண்ட்டாக கொடுக்காது, கடனாக கொடுக்காது. அதுலேருந்து அவங்களோட சேஃப்டி பர்பஸ்க்காக 25% குறைச்சிட்டு 75% மட்டும்தான் நமக்கு நகை கடன் கொடுப்பாங்க. 2,22,771 ரூபாயில் 75% அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க்கு நமக்கு 1,67,078 ரூபா தான் கடன் கொடுக்கும். நீங்கள் இப்போ ஏதோ ஒரு தேவைக்காக ஒரு 3 லட்ச ரூபாய்க்காக நகை வைக்க போகிறோன்னா நம்ம வீட்டிலே வந்து இந்த மாதிரி எஸ்டிமேஷன் போட்டுட்டு எடுத்துகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நிறைய நகையை எடுத்துகிட்டு போய் அல்லாடலாம் வேண்டாம். Thank you. இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.